இந்த மாதிரிலாம் பச்சை மொச்சையை வச்சு சூப்பரான முட்டை பொடி மாஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மாதிரி யார் வீடியோ போட்டிருக்காங்களா என்னான்னு தெரியாதுங்க. பச்சை மொச்சையை வச்சு சூப்பரான முட்டை பொடி மாஸ் தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை மொச்சையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ கடாயில் வந்து 1.5 ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த பொடி மாசுக்கு வந்து வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோசு வந்து எடுத்துருக்கேங்க. ரொம்ப வதக்கணும் தேவையில்லைங்க. இப்போ வந்து கேரட் சேர்த்துக்கிட்டேன், அது கூடவே முட்டைக்கோசு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், முட்டைக்கோசு கேரட்டு வந்து அரை பதத்துக்கு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வேக வச்ச அந்த பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். பச்சை மொச்சையை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூனு அளவுக்கு வந்து கறி மசால் பொடி சேர்த்துக்கிறேன். காரம் அதிகம் வேணுன்றோம் 1 ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த முட்டையோட முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம், அந்த பச்சை மொச்சை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாம் வச்சு சேர்த்து சாப்பிடணும் சூப்பராக இருக்குங்க. இல்லாட்டி அப்படியே கூட சாப்பிட்றலாம்.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான பச்சை மொச்சை முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.